இந்த வீடியோவில் நாம் காண இருப்பது நவக்கிரக ஸ்தலங்களில் செவ்வாய் கிரகத்திற்கான ஆலயமான வைத்தீஸ்வரன் கோவில் அருள்மிகு தையல் நாயகி சமேத வைத்தியநாதர் ஆலயம். ஒன்பது கிரகங்களில் ஒன்றான செவ்வாய் என்கிற அங்காரகன் தொழுநோயால் மிக தீவிரமாக பாதிக்கப்பட்டதன் விளைவாக கடவுள் சிவனார் வைத்தியநாத சுவாமியாக எழுந்தருளி அவரின் பிணி தீர்த்தார். ஆகையால் இந்த கோயில் ஒன்பது கிரக கோவில்களில் இது செவ்வாய் கிரகத்தை குறிக்கும் கோயில் தலமாக விளங்குகிறது. சிவபெருமானுடன் பார்வதி தேவி இல்லாத காலத்தில் சிவபெருமான் யோக நிலையில் இருந்தார். அப்போது அவரது நெற்றிக்கண்ணிலிருந்து வியர்வை துளியொன்று பூமியில் விழுந்தது. அதிலிருந்து ஒரு குழந்தை உருவானது. அந்த குழந்தையை பூமாதேவி எடுத்து மங்களன் என்று பெயரிட்டு வளர்த்து வந்தார். அந்த குழந்தை வளர்ந்து சிவபெருமானை நோக்கி தவம் இருக்க ஆரம்பித்தார். அவர் தவ யோக நிலையில் இருக்கும் பொழுது அவர் மீது தீப்பிழம்பு கொழுந்துவிட்டு எரிந்தது. இதனால் அவருக்கு வெண்குஷ்ட நோய் உருவானது. அப்போது அசரீரியாக ஒரு குரல் வந்து, இளைஞனே, வைத்தீஸ்வரன் கோயில் சென்று அங்குள்ள குளத்தில் ஒரு மண்டலம் நீராடி அந்த சிவனை வழிபட்டால் உனது வெண்குஷ்ட நோய் குணமாகும் என்றது. அதன்படி மங்களன் இங்கு வந்து சித்தாமிர்த குளத்தில் நீராடி இறைவனை வழிபட்டார். சிவனது அம்சத்தில் உருவான அங்காரகனின் நோயை தீர்ப்பதற்காக பார்வதி தேவி தைல பாத்திரத்தில் சஞ்சீவி வேர்களையும் வில்வ மரத்தடி மண்ணையும் கொண்டு வந்து இறைவனிடம் கொடுக்க அதை அவர் அரைத்து மருந்தாக்கி வைத்தியராக மாறி அங்காரகன் உடலில் பூசினார். அங்காரகனுக்கு ஏற்பட்ட வெண்குஷ்ட நோய் குணமானது. அங்காரகன் தவத்தை மெச்சிய சிவபெருமான் அவரை நவக்கிரகங்களில் மூன்றாவது கிரகமாக அமைய வரமளித்தார். தென்கிழக்கு நோக்கி அங்காரகனை வணங்குவது மரபு. அங்காரகன் பற்றி வேறு சில புராண கதைகளும் கூறப்படுகிறது. அதன்படி பரத்வாஜ முனிவருக்கு பிறந்தவர் மங்களன் எனும் குழந்தை. அதை பூமாதேவி எடுத்து வளர்த்து வந்தாள். உரிய வயது வந்ததும் பரத்வாஜ முனிவரிடம் மங்களனை ஒப்படைத்தாள். முனிவரும் மங்களனுக்கு பல கலைகளை கற்பித்தார். சிவனை நோக்கி தவம் இருக்குமாறு முனிவர் மங்களனுக்கு ஆலோசனை வழங்கினார். அதன்பின் மங்களன் தவம் செய்ய சிவபெருமான் அவருக்கு கிரக பதவி வழங்கினார் என்றும் கூறப்படுகிறது. மேலும் ஒரு கருத்து, தன்னை மதிக்காமல் தட்சன் நடத்திய யாகத்தை அழிக்க சிவபெருமான் வீரபத்திரரை உருவாக்கி அனுப்பி வைத்தார். வீரபத்திரர் தட்ச சம்ஹாரம் செய்து முடித்ததும் அவரது கோபம் குறையவில்லை. இதனால் இந்த பிரபஞ்சம் அஞ்சியது. அஞ்சி நடுங்கிய தேவர்கள் சிவபெருமானிடம் உதவி கேட்டனர். சிவபெருமான் வீரபத்திரரின் கோபத்தை தணித்து அவரை அழகானவராக மாற்றினார். பின்னர் சிவபெருமான் அவரை அங்காரகனாக மாற்றி கிரக பதவி வழங்கினார் என்கிறது மச்ச புராணம். வீரபத்ரர் அம்சம் என்பதால் செவ்வாய்க்கிழமை விரதம் இருப்பது சிறந்தது. அதிலும் சித்திரை மாத முதல் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து செவ்வாய் என்கிற அங்காரகனை வழிபட்டால் மிகச்ச சிறந்த பலன் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. செவ்வாய் அழகு திருவுருவம் பெற்றதால் குமரன் என்றும் அழைக்கப்படுகிறார். இவரது வாகனம் ஆடு. இவருடைய அதிதேவதை பிருத்வி.
பிரத்யதி தேவதை கஷேத்திர பாலகன். இவர் சிவப்பு குடை, மேஷக்கொடி, திருமுடி தரித்து தன் மனைவியோடு முக்கோண மண்டலத்தில் வீற்றிருப்பார். மூன்று திருக்கரங்களில் சக்தி, சூலம், கதை ஏந்தியுள்ளார். நான்காவது கரத்தால் நமக்கு அபயம் தருகிறார். வைத்தீஸ்வரன் கோயில் ஆலயத்தில் செவ்வாய் தனித்த சன்னதியில் குடிகொண்டு இறைவனின் கட்டளைக்கு பணிந்து பக்தர்களின் நோய்களையும் தோஷங்களையும் போக்குவதாக ஐதீகம். நிலம் வாங்க, கடன் தொல்லை நீங்க, மூட்டுவலி குணமாக இவரை வணங்குவது சிறப்பு. செவ்வாய் தோஷம் போக்க இந்த ஆலய அங்காரகனை வழிபட வேண்டும். தைரியம், செல்வ வளம், ஆற்றல், வலிமை ஆகியவற்றிற்கு காரணமானவராக செவ்வாய் பகவான் விளங்குகிறார். புகழ், உயர் பதவி, அதிகார பதவியில் நிலைக்கவும் செவ்வாய் பகவானே காரணமாக இருக்கின்றார். இக்கோவிலில் அமைந்திருக்கும் ஸ்தல தீர்த்தமான சித்தாமிர்த குளத்தின் நீர் புனித நீராக கருதப்படுகிறது. இந்த தல இறைவனை சித்தர்கள் அமிர்தத்தால் அபிஷேகம் செய்து வழிபட்டனர். அப்பொழுது சிந்திய அமிர்தம் இந்த குளத்தில் சிறிது கலந்ததால் இந்த குளம் சித்தாமிர்த குளம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த குளத்தில் நீராடினால் நோய் நீங்கும் என்று அங்கு வழிபடும் மக்களால் நம்பப்படுகிறது. இவ்வாலயத்திலுள்ள குளக்கரையில் சதானந்த முனிவர் தவம் செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது குளத்தில் வாழ்ந்த தவளை ஒன்றை பாம்பு விழுங்க முயன்றது. அதை பார்த்த முனிவர் பாம்பும் தவளையும் இந்த குளத்தில் வாழக்கூடாதென்று சாபம் கொடுத்தார். அது முதல் இந்த குளத்தில் பாம்புகள் தவளைகள் வாழ்வது இல்லை என பரவசத்துடன் இந்த ஊர் மக்கள் கூறுகின்றனர். திருநாவுக்கரசர் சமண மதத்திற்கு மாறியிருந்த பொழுது ஒருமுறை தீவிர வயிற்று பிணியினால் அவதியுற்றார். அவரது தமக்கையார் இந்த வைத்தியநாதனை நினைத்து பிணி நீக்க தொழுதிட்டார். சிவபெருமானும் அவ்வாறே எழுந்தருளி பிணி நீக்கினார். வைத்தீஸ்வரன் என்பது தமிழில் மருத்துவ கடவுள் என்று பொருள். இக்கடவுளை வழிபடுவோர் நோய் நொடி நீங்கி வாழ்வர் என்ற நம்பிக்கை மக்களிடையே நிலவுகிறது. இக்கடவுள் நோய் தீர்க்கும் வல்லவர் என்று போற்றப்படுகிறார். அபிஷேக தீர்த்தம், புற்றுமண், வேப்பை இலை, அபிஷேக சந்தனம், அபிஷேக விபூதி போன்றவற்றை கொண்டு தயாரிக்கப்படும் திருச்சாந்து எனும் உருண்டையை சாப்பிட்டால் தீராத நோய்கள் குணமாகும் என்பது நம்பிக்கை. இங்குள்ள புனுகு எண்ணெய் வாங்கி தேய்த்து குளித்தால் தோல் நோய்கள் குணமாகும் என்பது நம்பிக்கை. மேலும் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு வகையான வியாதிகளை நீக்கும் ஸ்தலம் இது ஆகும் என கூறப்படுகிறது. ஒன்பது கிரகங்களில் ஒன்றான புதன் கிரகத்தையும் அதனுடன் அங்காரகனையும் சேர்த்து வழிபடும் தலம் ஆகும். அங்காரகன் தொழுநோயை குணப்படுத்தும் வல்லமை கொண்ட கடவுளாக நம்பப்படுகிறார். நாடி ஜோதிடர்கள் நிறைந்திருக்கும் புகழ்பெற்ற இடம் இது ஆகும். வைத்தியநாதருக்கும் தையல் நாயகிக்கும் செல்ல பிள்ளை ஆதலால் இங்குள்ள முருகன் செல்வமுத்து குமரன் என்று அழைக்கப்படுகிறார். சூரபத்மனை அழிப்பதற்கு முன்பு இந்த சிவன் மற்றும் அம்பாளை வழிபட்டு முருகன் சென்றார். இங்கு நடக்கும் அதிகாலை மற்றும் அர்த்தஜாம பூஜைகள் செல்வமுத்துக்குமரனுக்கு செய்த பிறகே சிவன் மற்றும் பார்வதி தேவிக்கு நடக்கின்றது. இந்த இறைவன் காலடியில் சாத்தப்படும் சந்தனத்தை வணங்கி சாப்பிட்டால் குழந்தை பாக்கியம் உண்டாகும்.
இந்த முத்துக்குமார சுவாமி மீது முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழ் எனும் நூல் பாடப்பட்டுள்ளது. முருகன் தனது படைகளுடன் சூரபத்மனுடன் நடந்த போரில் முருகனின் படையில் இருந்த பலருக்கு ஏற்பட்ட காயத்திற்கு இங்குள்ள வைத்தியநாத சுவாமியும் தையல் நாயகியுமே வைத்தியம் பார்த்ததாக சொல்லப்படுகிறது. இந்த ஆலயத்தில் நவ கிரகங்கள் வரிசையாக இருப்பது தனி சிறப்பு. இந்த தலத்தில் மற்றுமொரு சிறப்பு, இந்த கோபுர வாசலில் ஆதி சிவன் உள்ளார். இந்த சிவனை வழிபட்டால் ஆயிரம் சிவனை வழிபட்டதற்கு சமம் என்பது ஆன்றோர் வாக்கு. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் ஆகியோரால் தேவாரம் பாடல் பெற்ற சிவத்தலம் ஆகும். சடாயு, சம்பாதி ஆகியோர் வழிபட்ட ஸ்தலம். அருணகிரிநாதர், குமரகுருபரர், படிக்காசு தம்பிரான், சிதம்பர முனிவர், காளமேக புலவர், ராமலிங்க அடிகளார், வடுகநாத தேசிகர், தருமை ஆதீனம் ஆகியோரும் இந்த இந்த ஸ்தலம் பற்றி பாடியுள்ளார்கள். ராமனும் லக்ஷ்மணரும் இங்குதான் ஜடாயுவிற்கு ஈமக்கிரிகைகள் செய்ததாக சொல்லப்படுகிறது. இவ்வாலயத்தில் உள்ள விபூதி குண்டத்தில் சிதையடுக்கி ஜடாயுவை தகனம் செய்ததால் இது சடாயு குண்டம் என்று அழைக்கப்படுகிறதாக கூறப்படுகிறது. வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு புள்ளிருக்கு வேலூர் என்ற ஒரு பெயரும் உண்டு. புல் என்றால் சடாயு, ரிக்கு என்றால் இருக்கு வேதம், வேல் என்கிற முருகப்பெருமானும் ஊர் என்கிற சூரியன் ஆகிய நால்வரும் இந்த ஸ்தலத்தில் வழிபட்டு நலம் பெற்றதால் இப்பெயர் பெற்றது. இந்த ஊர் புள்ளிருக்கு வேலூர் என பெயர் பெற்று பின்னர் திருப்புள்ளிருக்கு வேலூர் என தனிச்சிறப்புடன் அழைக்கப்படுகிறது. வேலூர் வாயில் என்பது புள்ளிருக்கு வேலூரின் சங்ககால பெயர். இடையன் நெடுங்கீரனார் எனும் சங்ககால புலவர் இந்த ஊரிலுள்ள தெய்வம் பொய் சொல்வோர் உயிரை பலியாக கொல்லும் என்று குறிப்பிடுகிறார். இந்த ஸ்தலத்தின் விருட்சம் வேம்பு. இந்த ஆலயம் காமிக ஆகம முறைகளை கடைபிடிக்கிறது. இந்த ஆலயம் சோழ மன்னர்களால் கட்டப்பட்டது. தர்மபுரம் ஆதீனத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கும் இருபத்தி ஏழு சிவாலயங்களில் இதுவும் ஒன்று. இக்கோவிலுக்கு கிழக்கில் பைரவர், தெற்கில் விநாயகர், மேற்கில் வீரபத்திரர், வடக்கில் காளி ஆகியோர் காவல் தெய்வங்களாக இருந்து அருள் புரிகின்றனர். ஐந்து பிரகாரங்களை கொண்ட இந்த கோயில் ஏழு நிலை ராஜகோபுரங்களை கொண்டுள்ளது. இங்கு ஐந்து சன்னதிகள் உள்ளன. இவற்றை பற்றி நாம் பார்ப்போம். கற்பக விநாயகரை வணங்க கேட்ட வரன்கள் அனைத்தையும் தருபவர். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் இங்குள்ள செவ்வாயை வழிபாடு செய்ய திருமண வரன் கிடைக்கும். இங்குள்ள செல்வ முத்துக்குமாரனை வணங்கினால் புத்திர பாக்கியம், தொழில் விருத்தி அடையலாம். இங்குள்ள வைத்தியநாதனை வணங்க தீராத பிணிகள் விலகும். இங்குள்ள தையல் நாயகியை வணங்க குழந்தைகளுக்கு பாலா தோஷம் நீங்கும்.
இந்த ஆலயம் திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் நண்பகல் ஒரு மணி வரை மற்றும் மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை. இந்த ஆலயம் மயிலாடுதுறை சீர்காழி சாலை மார்க்கத்தில் சீர்காழியிலிருந்து சுமார் ஏழு கிலோமீட்டர் தொலைவிலும் மயிலாடுதுறையிலிருந்து சுமார் பதினான்கு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. இதுபோன்ற தொன்மையான ஆலயங்களின் வரலாறு மற்றும் மகிமைகளை அறிய டெம்பிள் வைப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நீங்களும் உங்கள் குடும்பத்துடன் இந்த ஆலயத்திற்கு சென்று இறைவன் அருள் பெற்று வாருங்கள். ஓம் நமச்சிவாய.